அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆவின் பால் இருக்குல்ல, ஆவினில் வந்து அந்த ஆரஞ்சு கலர் பேக்கெட் இருக்குல்ல, அந்த பேக்கெட்டில் நான் ஒரு ரெண்டு லிட்டர் ரெண்டரை லிட்டர் பால் எடுத்து வச்சுருக்கேன். இந்த ரெண்டரை லிட்டர் பாலை வச்சு பால்கோவா பண்ணி பார்ப்போம். இந்த ஆவின் பாலில் இந்த ஆரஞ்சு கலர் பாலில் வந்து பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் சரி நம்மளும் பண்ணி பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு பெரிய சட்டியெல்லாம் வாங்கி வச்சுருக்கேன் பார்த்துக்கோங்க. இனிமேல் அந்த சட்டியில் போட்டு கிண்டி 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 பால்கோவா எப்படி வருது அப்படிங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு பால்கோவா பண்ணுறதுக்கு நான் ஒரு பெரிய இரும்பு சட்டி வச்சுருக்கேன். ஏன்னா இன்றைக்கி பால் ஜாஸ்தி பற்றியில்ல, அதனால் சரின்ட்டு அப்படியே ஒரு பெரிய இரும்பு சட்டியை வச்சாச்சு. வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த பாலை எல்லாத்தையும் நம்ம ஃபஸ்ட்டு உடச்சி ஊற்றிக்கலாம். உடச்சி ஊற்றுனதுக்கப்புறமா இது வந்து நல்லா ஒரு கொதி வரட்டும். ஏன்னா கொஞ்சம் நேரம் ஆகும், ஏன்னா பாலும் கொஞ்சம் நிறைய பற்றியில்ல, அதனால் கொஞ்சம் நேரம் ஆகும். அதனால் அப்படியே இருக்கட்டும்ன்ட்டு நான் ஒன்று ஒன்றா உடச்சி ஊற்றிட்டு இருந்தேன். எல்லா பாலையும் உடச்சி ஊற்றியாச்சு பார்த்துக்கோங்க. எல்லா பாலையும் உடச்சி ஊற்றுனதுக்கு அப்புறமா ரொம்ப நேரம் ஆகிட்டு கொதி வர்றதுக்கு. அதுக்கப்புறமா என்ன பண்ண, ரொம்ப நேரம் ஆகுதுன்னு சொல்லிட்டு ஒரு அரை எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு விட்டேன். எதுக்காக அப்படின்னா நம்ம அந்த பன்னீர் செய்யும் போதெல்லாம் அது திரையிறதுக்காக நம்ம போடுவோம்ல, அதனால நான் என்ன பண்ணேன்னா ஒரு ஐடியா பண்ணேன். எப்படின்னா இவ்வளோ நேரம் ஆகுது, அப்போ நம்ம சீக்கிரம் முடிக்கணும்னா இப்படி பண்ணால் சீக்கிரம் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து கொஞ்சம் திரைய வச்சுட்டு திருப்பி அதை ஒரு அரிப்பில் வச்சு அப்படி இந்த பன்னீருக்கு எடுப்போம்ல அதே மாதிரி எடுத்துட்டேன். அழகாக பன்னீராவது செஞ்சிருக்கலாம் போல், இல்லை இன்னைக்கு பால்கோவா தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கண்டிப்பாக ஒரு இதில் பால்கோவா தான் செஞ்சாகணும், இப்படி செஞ்சால் எப்படி வருதுன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி செய்ய ஆரம்பிச்சிட்டேன். வரிசையாக எடுத்து எடுத்து ஊற்றி அவ்வளோத்தையும் இந்த மாதிரி எடுத்து வச்சிட்டேன். பன்னீர் செஞ்சுருந்தா நிறைய வந்திருக்கும், சூப்பராக இருந்திருக்கும். ஆனால் பால்கோவாவுமே மோசம் இல்லை, நல்லா தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த தண்ணியெல்லாம் எடுத்துட்டு திருப்பி நம்ம அந்த இரும்பு சட்டியில் போட்டுட்டு அந்த தண் நம்ம அந்த கோவா இருக்குல்ல, அந்த கோவாக்கு தகுந்த மாதிரி சீனி நான் வந்து ஒரு ரெண்டரை லிட்டரு அளவுக்கு பால் எடுத்திருந்தேன்னா அப்போ அதுலேயும் கோவா வந்து கொஞ்சம் கம்மியாக தானே வந்திருக்கும். நான் சீனி எவ்வளோ போட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோ சீனி போட்டேன் பார்த்துக்கோங்க. ஆனால் நல்ல ஸ்வீட்டு முன்னுக்கு வந்து நின்றுச்சு, கொஞ்சம் கூட கம்மி பண்ணியிருந்திருக்கலாம் போல். ஏன்னா நானுமே ஒரு சரி இப்படி போட்டு பார்த்தா எப்படி வரும், கொஞ்சம் வாயில் வச்சு வச்சு பார்த்து பார்த்து தான் போட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தா நல்ல ஒரு மணம் வந்துட்டு பார்த்துக்கோங்க. பிறகு கொஞ்சம் நெய்யையும் ஊற்றி அப்படியே கிளறி விட்டுக்கிட்டே இருந்தேன். எனக்கு என்னென்னா அந்த கடையில் வாங்குற பால்கோவா வந்து நல்லா கையில் பிசு பிசுன்னு ஒட்டுமா, இது வந்து அந்த மாதிரி இருந்த மாதிரி இல்லை. ஆனால் டேஸ்ட்டு செமையாக இருந்துச்சு. ஆனால் எடுத்து வச்ச உடனே இந்த மாதிரி ஆகிட்டு பார்த்துக்கோங்க. அப்படி உதிரி உதிரியாக வந்த மாதிரி இருந்தது. இதுக்கு வந்து அந்த நான் இருத்து பண்ணினேன் பார்த்தீங்களா, அதான் தப்புன்னு நினைக்கிறேன். ஆனால் டேஸ்ட்டில் சும்மா சொல்லக்கூடாது, டேஸ்ட்டில் செமையாக இருந்துச்சு. அதே மாதிரி அந்த ஆரஞ்சு கலர் பால் பாக்கெட் நான் வந்து சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த பால் பாக்கெட்லேயுமே நல்ல ஒரு என்ன சொல்ல அந்த கோவா வந்து நிறையவே கிடச்சிது பார்த்துக்கோங்க. அவ்வளவுதான்.